ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். அன்பான துளாராசி நேயர்களே, இந்த tamil puthandu வாழ்க்கையில மிகப்பெரிய நல்ல மாற்றத்தை, மிகப்பெரிய யோகத்தை உங்கள் அத்தனை பேருக்கும் கொடுக்க வேண்டும் என்று அம்பாளை பிரார்த்தனை செய்கிறேன். மீண்டும் ஒரு தடவை எல்லாருக்கும் tamil puthandu நல்வாழ்த்துக்கள். குரோதி வருஷம் பிறக்கிறது. குரோதி வருஷத்துல நம்ம தமிழ் வருஷத்துல எத்தனையோ வருஷங்களை பார்த்துட்டு வந்திருக்கிறோம். ஏற்கனவே இந்த குரோதி வருஷத்தை அறுபது வயசு கடந்தவர்கள் பார்த்துருப்பீங்க, எண்பது வயசு கடந்தவர்கள் பார்த்துருப்பீங்க. எப்படி நீங்கள் இந்த வருஷத்துல கடந்தீங்க, அந்த நாட்கள் உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு தெரிய வந்துடும் இல்லைங்களா? அன்பான அந்த துளாராசிக்கு இந்த குரோதி வருஷம் எத்தனை ஆதாயங்களை கொடுக்கிறது, எத்தனை விரயங்களை கொடுக்கிறது அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். பொதுவா ஆதாயம் விரயம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே சமமா இருக்குமா, இல்லை எல்லா ராசிக்கும் மாறுபட்டு இருக்குமானா, அந்த ராசி இப்ப எந்த கிரகம் வந்து ராஜாவாக வருகிறார், இப்ப நவநாயகர்கள்னு சொல்லுவாங்க. இந்த நவநாயகர்கள் எந்த பொறுப்பை எடுத்து நடத்துறாங்க, யாரு ராஜாவா வராங்க அப்படிங்கிறத வச்சுதான் இந்த ஆதாயம் விரயம் கணக்கிடப்படும். இந்த வருஷத்துல செவ்வாய் பகவான் ராஜாவாக வருகிறார். இப்ப செவ்வாய் ராஜாவாக வர்றதுனால யார் யாருக்கெல்லாம் சப்போர்ட் பண்ண போறாரு? அடுத்தது மாதிரி ஒவ்வொரு பதவிகள் இருக்கு. சனி என்ன பதவியில இருக்காரு, குரு ஒரு பதவியில வராரு. அதனால அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த ஆதாயம் விரயத்தை கொடுக்கிறார். இது ஒரு பக்கம். ஜென்ரலா ஜாதகத்துக்குள்ள வரோம். பொதுவா துலா ராசிக்காரர்கள் நம்ம வாழ்க்கையில என்ன நடந்தாலும் நான் இப்படிதான் அப்படிங்கிறதுல தெளிவா இருப்பாங்க. நீ எத்தனை ஆதாயம் கொடுத்தா என்ன, எத்தனை விரயம் கொடுத்தா என்ன, என்னை சுத்தி எல்லாம் நம்பிக்கை துரோகிகள் தான் இருக்கிறாங்க. நான் என்ன செஞ்சாலும் வந்து எனக்கு வந்து என்னை பிடிக்காதவர்கள் தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் ஒரு அர்த்த அர்த்தமா ஒரு கருத்தா ஒரு விஷயத்த நான் சொன்னா கூட அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு கசந்து தான் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அப்புறமா அது நடந்ததுக்கு பிறகு என்னை ஆனந்தமா பார்க்குறாங்க. அதுக்குள்ள நான் அந்த இடத்த விட்டு நகர்ந்துடுறேன். இப்படிதான் என் வாழ்க்கை நடந்துகிட்டு இருக்கு, இதுல ஆதாயம் என்ன விரயம் என்ன அப்படின்னு நமக்குள்ள ஒரு கணக்கு ஃபாலோ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா? இதென்ன உங்க மனசாட்சி சொல்லுது. இப்ப இந்த ஆதாயம் விரயத்தை வைத்து கணக்கிடும் போது இந்த துலா ராசிக்கு இந்த ஆண்டை பொறுத்தவரை ஆதாயம் சரியாக பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆதாயம் ஏற்படுகிறது. என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க, ஆதாயம் ரெண்டா?
ஒரு ஒரு அளவுக்கு வேணாமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அன்பான சகோதர சகோதரிகள் நண்பர்களுக்கு நான் சொல்றது, நாம இப்ப டெபாசிட்டை இழக்கல, புரியுதுங்களா? டெபாசிட்டை இழந்துட்டோம்னா ஜீரோவா போயிடும். ரெண்டு இருக்கு. இந்த ரெண்டு ஆதாயத்தை வைத்து இந்த வருஷம் இந்த முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களை, இந்த பன்னெண்டு மாதங்களை இந்த துளாராசி நல்ல ஹை பொசிஷனுக்கு கடக்க முடியும். உண்மைதானே? உங்களுக்கு சின்னதா ஒரு கேப்பு கிடைச்சாலும் நீங்க அதுல பூந்து விளையாண்டுடுவீங்க. அதாவது நடக்காத ஒன்ன மற்றவங்க நம்புற மாதிரி நடக்கிற மாதிரியே சொல்லி அவங்கள உங்க பக்கம் இழுக்கிறதுல நீங்க வல்லமை பொருந்தியவர்கள். உங்களை பார்த்தாலே வேண்டாம் மறுக்கிறவர்கள் கூட மறுக்க மாட்டாங்க. உங்க சொல்லுக்கு அந்த அளவுக்கு பலம் உண்டு. உண்டா இல்லையா? யோசிச்சு பாருங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு ரெண்டு ஆதாயமே பெருசுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த ரெண்டு ஆதாயத்தை வச்சு நீங்க பெரிய கோட்டையை கட்டுவீங்க. விரயத்தை விட ஆதாயம் ரெண்டு போதும் உங்களுக்கு. எத்தனை விரயம் வந்தாலும் அதை உங்களால் சமாளிக்க முடியும். இந்த மனம் கொண்டவர்கள் தான் இந்த துளாராசி அன்பர்கள். இதுக்கு என்ன காரணம்னா, சுக்கிரன் உங்க ஜாதகத்துல உங்க ராசியில சுக்கிரன் வந்து உங்க ராசிக்கு அதிபதி. அப்ப அந்த அதிபதியா சுக்கிரனே இருக்கிறதுனால உங்க கனவுகளை கலைக்க விட மாட்டார். உங்களை எத்தனை பேர் ஏமாத்தினாலும், உங்க குடும்பத்துல உள்ளவங்களே உங்களை ஏமாத்தினாலும் துரோகம் பண்ணாலும் அவங்களுக்குள்ள கடமைகளை நீங்கள் நிறைவேற்றி கொண்டே இருப்பீர்கள். கடந்த காலத்துல நிறைவேற்றினீங்க, இந்த காலத்துல நிறைவேற்ற போறீங்க, நாளைக்கு நிறைவேற்ற போறீங்க. இதுல என்னன்னா, இந்த தமிழ் புத்தாண்டுல நிறைய பொறுப்புகள் உங்களுக்கு தேடி வருகிறது. நிறைய பொறுப்புகள். இப்பதான் கட்டாயம் ஒரு சிலருக்கு நீங்க உதவி செய்ய வேண்டிய நேரம் வருது. உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு உதவி செய்ய வேண்டிய நேரம், உங்க அலுவலகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நேரம், நீங்க எந்த துறையில இருக்கீங்களோ அந்த துறையில இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு நீங்கள் உதவி செய்யக்கூடிய காலம் வருகிறது. அப்ப பெரும்பகுதி இந்த தடவை இந்த வருஷம் ஃபுல்லா பிஸியா இருக்க போறீங்க. அது மட்டும் உறுதி. இந்த வருஷம் ஃபுல்லா பிஸியா இருக்க போறீங்க. அந்த பிஸி எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்க உங்களுடைய பேர் புகழ் கௌரவத்தை உயர்த்தக்கூடிய இடமாக இருக்கும். இதுவரைக்கும் பிரேம்லயே வராத நீங்க பிரேம்ல வரக்கூடிய காலம் வந்துருச்சு. எத்தனையோ பேரை தூக்கி விட்டீங்கல்ல, எத்தனையோ பேரை உயர்த்தி விட்டீங்கல்ல, நீங்க எப்ப உயர்றது? அப்போ நீங்க இப்போ பிரேம்ல வர வேண்டிய காலம். அப்போ உங்களுக்கு நல்ல ஒரு பொசிஷன், நல்ல ஒரு வைப் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலம்.
இப்போ உங்க மனசுல நீங்க அப்பா நான் இந்த இடத்துல நான் யார் நான் யாருன்னே தெரியாம இருந்துடணும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்கல்ல, இப்போ உங்களை கரெக்டா கண்டுபிடிச்சிருவாங்க. இவங்க உங்க குடும்பத்துல உள்ள வெற்றிக்கு நீங்க தான் காரணமா, உங்க அலுவலகத்துல உள்ள வெற்றிக்கு நீங்க தான் காரணமா, உங்க அரசியல்ல உள்ள வெற்றிக்கு நீங்க தான், உங்க கட்சியில இருப்பாங்க, அந்த கட்சியோட வெற்றிக்கு நீங்க ஏற்கனவே இருந்து காரணமா இருந்திருப்பீங்க, வெளியில தெரிஞ்சிருக்க மாட்டீங்க. இந்த ஆண்டு நீங்க தெரிவிங்க. கலைத்துறையில இருக்கீங்க, ஒரு படத்துல இருக்கீங்க, நீங்க ஏதோ ஒரு சின்ன கேரக்டர்ல இருக்கீங்க, இல்லைன்னா டைரக்ஷன்ல கோ டைரக்டர் ஏதோ ஒளிப்பதிவுல ஏதோ இருக்கீங்க. இப்போ நீங்க வெளியில வருவீங்க. உங்களை வெளிக்கொணரக்கூடிய அற்புதமான காலம். இந்த ரெண்டு ஆதாயம் தான் இது எல்லாத்தையும் ஏற்படுத்த போகுது. எப்பயுமே கடவுள் ஒண்ணு தெரிஞ்சுக்கிங்க, குறைவான சந்தோஷத்தை கொடுக்கிறாருன்னா அந்த குறைவான சந்தோஷமே நிறைவான சந்தோஷமா கொடுத்திருப்பார். ஒரு மனுஷனுக்கு எத்தனை ஆதாயம் வந்ததுன்னு கவன கணக்கு கிடையாது. ரெண்டு ஆதாயம் இருந்தாலும் அது அவனுக்கு யூஸ் ஆனதாக வரப்போகுதான்னு கேட்டா அதுதான் உண்மை. அப்ப உங்களுடைய புலமை, உங்களுடைய தனித்திறமை, இது எல்லாம் இந்த வருஷம் வெளிப்படக்கூடிய நேரம். அப்ப ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீங்க கரெக்டா பயன்படுத்திக்கணும். அதுவும் பெண்களுக்கு அற்புதமான நேரம், ஆண்களை விட பெண்களுக்கும் அற்புதமான நேரம். நீங்க ரொம்ப உங்களுடைய வாழ்க்கையில வந்து யாரையோ நம்பி அவங்கள இவங்க இல்லைன்னா நம்ம வாழ்க்கை இல்லைன்னு நீங்களே ஒரு கற்பனை கோட்டைக்குள்ள இருந்தீங்க பாருங்க, அதெல்லாம் தவிடுபடியா தூக்கிட்டு ச்சே நம்மளை நம்பிதான் அவங்க இருந்திருக்கிறாங்க, நாம போய் தேவையில்லாம அவங்கள நம்பி நம்ம இருந்தோம் நினைச்சிட்டு இருந்துட்டோமே அப்படின்னு உதறி தள்ளிட்டு ஒரு சிங்கம் போல கர்ஜித்து நீங்க எழுந்து வரக்கூடிய காலம் இந்த குரோதி வருஷம். இவ்வளவு நல்ல மனப்பான்களை கொடுத்து உங்களை மிகப்பெரிய பொசிஷனுக்கு உயர்த்த போகுது. இது உண்மை. அப்ப விரயம் பார்ப்போம், எத்தனை விரயங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளா சொன்னா எட்டு விரயம். எட்டுன்னா உடனே பயத்துறாதீங்க. எட்டுக்கு உரிய சனி பகவான் உங்க இடத்துல உச்சம் பெற்றிருக்கிற கூடியவர். உங்க ராசியிலே பாத்தீங்கன்னா சனி உச்சம் பெறுவாரு. அந்த உச்ச நாயகன் உங்க இடத்துல இருக்கிறாரு. அப்ப எட்டு விரயம் என்ன பண்ணுவாருன்னா உங்களை பாதுகாப்பு அரணாக கொண்டு வருவார். இந்த விரயமே எப்படி வரும்? பாதுகாப்பு விரயம் எப்படின்னா உங்க உறவினர்களுக்கு நீங்க செலவு பண்ணுவீங்க, ஒரு கடனை அடைப்பீர்கள். கடன் அடைப்பதற்காக அதிகம் உழைக்க வேண்டிய காலம் ஏற்படும், அதற்கு உழைப்பு ஏற்படும், புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும், வெளிநாடுகள்ல இடமாற்றங்களை கண்டிப்பாக சந்திக்க போகிறீர்கள். வெளிநாடு செல்லக்கூடியவர்களுக்கும் வாய்ப்பு, வெளிநாடுகள்ல சில பேர் இடத்தை விட்டு இடம் மாறுவதற்கான நல்ல வாய்ப்பு.
அது மட்டும் இல்ல, பணம் சம்பந்தப்பட்ட மூளை இந்த தடவை அதிகமா வேலை செய்ய போகுது. இதுக்கு முன்னாடி உறவுகள் சம்பந்தப்பட்ட மூளை வேலை செஞ்சது துலா ராசிக்கு, இப்ப பணம் சம்பந்தப்பட்ட மூளை வேலை செய்ய போகுது. நாங்க இதயபூர்வமா எத்தனையோ விஷயத்தை பார்த்துட்டோம் சார், இனிமே நான் கொஞ்சம் மூலப்பூர்வமா யோசிக்கிறேன் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணக்கூடிய காலம். சோ இந்த நேரம் விரயமே உங்களுக்கு என்ன படிக்கல்லாக மாறுகிறது, உங்களுக்கு ஒரு வேலியாக மாறுகிறது, உங்களை வந்து பாதுகாக்கக்கூடிய அரணாக இந்த விரயங்கள் மாறப்போகிறது. ஆக விரயம் உங்களுக்கு எட்டாக இருக்கிறதுனால சனி பகவான் ஆற்றல் உங்களுக்கு இந்த வருஷத்துல அதிகமாக கிடைக்கும். ஏற்கனவே பூர்வீக புண்ணியஸ்தானத்துல சனி இருக்கிறதுனால இந்த குரோதி வருஷம் உங்க பங்களிப்பு அதிகம். மக்களிடத்திலே, உறவுகளிடத்திலே, உங்களுடைய நிர்வாகத்தின் இடத்திலே அதிக நல்ல பேரை வாங்குவதற்கான நல்ல வாய்ப்புகளும் புதிய திட்டங்கள் நிறைவேறுவதற்கான ஒரு அற்புதமான காலத்தை இந்த துளாராசிக்கு கொடுக்குதப்பா. அற்புதமான காலம். இதை நீங்க ஆனந்தமா அனுபவிக்கலாம். பல உறவுகளுடைய உண்மை முகங்கள் உங்களுக்கு தெரிய வரும். வாழ்த்துக்கள் துளாராசி அன்பர்களே. இந்த ஆண்டு முழுமையாக உங்களுடைய வெற்றி இடம் பெறுவதற்கு கந்தனை வழிபாடு செய்யுங்கள். அந்த முருகபெருமானை அதிகமாக வழிபாடு செய்யுங்கள். அதுவும் முக்கியமா ஒவ்வொரு சஷ்டி அன்றும் விரதம் இருப்பதை கடமையாக கொள்ளுங்க இந்த துளாராசி அன்பர்கள். சஷ்டியில விரதம் இருந்தீங்கன்னா அந்த சஷ்டி விரதம் உங்களுக்கு அதிக யோகத்தை கொடுக்கும். இப்ப ரெண்டு பேருக்கு உங்களுக்கு யோசனை வரும், அதாவது வளர்பிறையா தேய்பிறை சஷ்டியா, இது கேட்கறது நியாயம் தானே. அமாவாசை கழித்து வரக்கூடிய ஆறாவது நாள் அந்த சஷ்டியில் விரதம் இருங்க. இந்த வாழ்க்கை ஒரு சமுத்திர கடலாக, மிகப்பெரிய சமுத்திரமாக, அந்த சமுத்திரத்தில் நீங்கள் நீந்தி வரக்கூடிய வாய்ப்பை அந்த முருகபெருமான் கொடுப்பார். நல்லது நடக்கும் துளாராசி அன்பர்களே, வாழ்த்துக்கள். இந்த குரோதி வருஷம் ரெண்டு ஆதாயம், எட்டு விரயம், ஆனால் ரெட்டிப்பாக போகிறது. எட்டு திசையிலும் உங்களுடைய பேர் ஒலிக்க போகிறது. நல்லதே நடக்கும். நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு நாங்களும் எங்களுக்கு நீங்களும் என்றும் துணையாக நிற்போம். ஒரே விஷயம், உங்களுடைய வளர்ச்சி எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஆன்மீகம், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட தகவல்களை நான் அவ்வப்பொழுது உங்களுக்கு தந்து கொண்டே இருக்கிறேன். உங்களுக்காக இப்போ நாங்கள் Instagramல ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி whatsapp channel ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம்.
இந்த ரெண்டோடைய லிங்கையும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் பார்க்கலாம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நாங்கள் தினசரி உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். உங்களுடைய லைஃபுக்கு என்ன தேவை, இன்னைக்கு நாளைக்கு அமாவாசையில் என்ன பண்ணணும், பிரதோஷம் என்ன பண்ணணும், உங்களுக்கு எப்படி நாளை நாள் எப்படி கொண்டு போகணும், எந்த கோவிலுக்கு போனால் என்ன லாபம், நம்மளுடைய கடன் தீர என்ன செய்யணும், உங்களுடைய எல்லா சந்தேகங்களுக்கும் நிறைய பதில்களை, எங்களுக்கு தெரிந்த பதில்களை உங்களுக்கு சொல்ல நாங்கள் காத்திருக்கிறோம். அதனால இன்ஸ்டா பேஜ் நீங்கள் ப்ளஸ் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நாங்கள் நிழலாக இருப்போம். நிச்சயமாக நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.